அருளானே போற்றி. Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா, ஹெல்த்தியா, ஜாலியா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். Happy Janmashtami wishes to all of you. நம்ம எல்லாருக்குமே வந்து பிடிச்ச ஒரு லைக் காட்னா வந்து கிருஷ்ணர் வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். லைக் அவரோட குட்டி குட்டி அந்த சேஷ்டை பண்றதாகட்டும், எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளுக்கு அவரை பத்தி வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி ஒரு நாள் தான் இன்னைக்கு அவரை செலிப்ரேட் பண்ற நாள், அவரோட பர்த்டே இன்னைக்கு. ஸோ நம்ம வீட்டில் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி ஒரு குட்டி Laddu Gopal இருக்காரு. யூஸ்வலி வந்து நம்ம அவர் நிறைய அழகழகா ட்ரெஸ்லாம் பண்ணி சூப்பரா வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இன்னைக்கு அவருக்கு பர்த்டே, சும்மா விட்டுருவோமா என்ன? காலையில ஒரு ட்ரெஸ்ஸு, சாயந்தரம் ஒரு ட்ரெஸ்ஸுன்னு ரெண்டு ட்ரெஸ் இன்னைக்கு அவர் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இப்போ மார்னிங் வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு மார்னிங் வாங்கியிருக்க வஸ்திரம் எல்லாம் வந்து போட்டு குட்டியா ஒரு பூஜை சிம்பிளா பண்ணிடுவோம். ஈவினிங் தான் அவருக்கு பிடிச்ச பலகாரம், பக்ஷணம் எல்லாம் நம்ம வீட்டுல வந்து ஆல்ரெடி பாதி வந்து ரெடி ஆயிருச்சு. அந்த குட்டி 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 கொஞ்சம் பாதம் வந்து போட்டு தத்தி தத்தி அவர் நடந்து வர மாதிரி வந்து போட்டு ஈவினிங் வந்து நம்ம கொஞ்சம் இன்னும் எலாபரேட்டா வந்து அவருக்கு கிராண்டா ஒரு ட்ரெஸ்லாம் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் போட்டு நம்ம அவருக்கு பூஜை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஜென்மாஷ்டமிக்கு எங்க வீட்டுக்கு புதுசா புதுசா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் வந்து வந்திருக்காரு. இவர் ஆக்சுவலி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு மேலேயே வந்திருக்கும். நான் தான் வந்து ஓகே ஜென்மாஷ்டமி அப்ப வந்து இவரை வந்து நம்ம வச்சு பூஜை பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என் கையில ஒரு பார்சல் இருக்கு, பெரிய பார்சல் தான். இந்த பார்சல்ல தான் அவர் இருக்காரு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இவர் யாரு, இவர் யார் எனக்கு கொடுத்தாங்க, எங்கிருந்து இவர் வந்தாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். சரி வாங்க, நம்ம போய் வந்து நம்மளோட லட்டு கோபாலுக்கு அபிஷேகம் பண்ணிடலாம்.
வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும். என்னன்னா, இந்த லட்டு கோபாலை உங்களை எத்தனை பேர்த்துக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிட்டு வந்து வீடியோ பாருங்கள். இந்த Laddu Gopal நம்ம வீட்டுக்கு வந்து 5 வருஷம் ஆச்சு. 2021 வந்தார். ஸோ 5 ஜென்மாஷ்டமியை இவருக்கு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். யூஸ்வலி கிருஷ்ண ஜெயந்தினா நம்ம வீட்டில் மார்னிங் இவருக்கு அபிஷேகம் பண்ணி இவருக்கு ஒரு புது ட்ரெஸ் போட்டு சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணி ரெடி பண்ணிடுவோம். ஈவினிங் தான் பாதமெல்லாம் போட்டு அந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் நடக்கும். அதெல்லாம் இன்னும் நீங்கள் போக போக பார்ப்பீங்க. ஆஸ் யூஷுவல் மார்னிங் நான், அம்மா, இவர் 3 பேர் நம்ம கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அடிஷ்னலி நான் பெருமாளுக்குமே இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தேன். ஸோ அலாங் வித் பெருமாள் 2 சாலகிராம மூர்த்தி, ஒரு மூர்த்தி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது, இன்னொன்று அம்மாவோடது, 2 மூர்த்திக்குமே அபிஷேகமும் பண்ணியாச்சு. நல்லா இந்த டைம் கிருஷ்ணருக்கு ஆரஞ்சு கலரில் நல்ல அந்த ஆரஞ்சு மிட்டாய் கலரில் ஒரு ட்ரெஸ் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்தார் பார்க்குறக்கே. Next comes the hero of this Krishna Jayanthi event. Actually இந்த பார்சல் எனக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. நான் ஓகே ஜன்மாஷ்டமி அப்போ நம்ம வந்து இவரை பூஜை பண்ணலாம் அப்படின்னு வச்சுருந்தேன். ஸோ இந்த கிருஷ்ணர் எனக்கு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெயா ஆண்டி. நம்ம நிறையா வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவர் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஸ்ருதி அக்காவோட அம்மா இவங்க குருவாயூர்லேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூப்பர் க்யூட்டாக இருந்தார். அதுவும் இந்த கிருஷ்ணர் மூஞ்சி வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப க்யூட்டாக சிரிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி இந்த புன்முறுவல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் ஒரு ஃபேஸில் அவ்வளோ அழகாக இருந்தார். அதுலேயும் எனக்கு இன்னும் ஸ்பெஷல் என்னென்னா இவர் குருவாயூர்லேருந்து வந்தது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. இவர் ஒரு மாதம் ஆச்சு நம்ம வீட்டுக்கு வந்து, ஓகே நம்ம ஒரு ஸ்பெஷல் டேயில் இவர் எடுத்து வைக்கலானே நான் வெயிட் பண்ணுறேன். கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலே எங்கள் எல்லாருக்குமே, எனக்கு, எங்கள் அம்மா, அப்பா, இவருக்கு எல்லாத்துக்குமே வீட்டில் எப்படி ஃபீல் ஆகும்னா, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்தால் எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம், அதுக்கு பார்த்து பார்த்து ட்ரெஸ் எடுப்போம், அதுக்கு பிடிச்சதெல்லாம் செய்வோம், நல்லா டெக்கரேட்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி தாங்க கடவுளும், அந்த மாதிரி தான் நம்ம கிருஷ்ணரும். நம்ம நமக்கு மட்டுமே எப்பயுமே இது பண்ணிக்கணும் அது பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அவர்கிட்ட போய் எனக்கு இதை கொடு அது கொடுன்னு கேட்குறோம்ல, அதே மாதிரி நம்மளும் அவருக்கு ஏதாவது வந்து பண்ணணும்ல. அந்த மாதிரி ஒரு டே தான் இந்த மாதிரி முக்கியமான நாள்லாம் வரும்போது அவங்க நம்மளுக்கு கொடுத்ததை திருப்பி ஒரு நம்மளால் எவ்வளோ முடியுமோ 10% 20% ஆர் அவங்கவுங்களுக்கு முடிஞ்சதை நம்ம திருப்ப அவங்களுக்கு வந்து செய்யணும். அதுதான் வந்து நம்ம கடவுளுக்கு காட்டுற நன்றி உணர்வு. கடவுள் இதெல்லாம் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டார் தான், பட் இருந்தாலுமே வந்து நம்மளோட பாவம் நம்ம இப்படிலாம் பண்ணி பார்க்கணும்னு நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த மாதிரி பண்ணுறதான் எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஏதாவது என்னோட பாவம் வந்து இப்படி தான் நல்லா டெக்கரேட் பண்ணி அழகழகாக ட்ரெஸ்லாம் போட்டு இவரை பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆயர் கொழுந்தே போற்றி, ஓம் ஆபத் சகாயனே போற்றி, ஓம் ஆலிலை பாலகா போற்றி.
ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆயர் கொழுந்தே போற்றி. ஓம் ஆபத் சகாயனே போற்றி. ஓம் ஆலிலை பாலகா போற்றி. ஓம் காளிங்க நர்த்தனா போற்றி. ஓம் காயம்பூ வண்ணனே போற்றி.
மார்னிங் பூஜை இவ்வளோதாங்க. அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அர்ச்சனைலாம் எல்லோரும் சேர்ந்து பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு அவருக்கு வந்து கண்ணாடி காமிச்சிட்டு இருந்தேன் நான் உட்காந்து. கிருஷ்ணா, நான் உனக்கு இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன், இந்த பகிடி வச்சுருக்கேன், இந்த தலைப்பாகையில் பார்த்தியா இவ்வளோ டெக்கரேஷன்ஸ்லாம் இருக்குது, உனக்கு நான் தாமரை வச்சுருக்கேன், சுற்றி உனக்கு சாக்லேட்ஸ்லாம் நிறையா வச்சுருக்கேன், இந்த மாதிரி நான் ட்ரெஸ் போட்டு விட்ருக்கேன், உனக்கு தோடு போட்டிருக்கேன், உனக்கு கை கங்கணம் போட்டிருக்கேன், செயின்லாம் உனக்கு போட்டு விட்டுருக்கேன், எல்லாம் உனக்கு பிடிச்சிருக்காடா அப்படின்னு நான் என் மனசுக்குள்ளே கேட்டுகிட்டே வந்து அவருக்கு வந்து கண்ணாடி காமிச்சிட்டு இருந்தேன். நம்ம எப்படி கிளம்புனா எப்படி பார்ப்போம் அப்படி பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி அவருக்கு எல்லா ஆங்கிள்லையும் வச்சு நான் வந்து கண்ணாடி காட்டிகிட்டு இருந்தேன். இது முடிச்சதுக்கப்புறமா சாமரம் வீசினேன்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோள் மணி வண்ணா உன் சேவடி செவ்வி திருக்கா அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் என் வளமார்பனில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் பொக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு.
எங்கள் எல்லாத்துக்கும் இப்படி நல்ல சௌக்கியமான ஆரோக்கியமான லவ்லியான ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கியடா கண்ணா. அப்படிப்பட்ட நீ பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி நூற்றாண்டு சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கணும்டா அப்படின்னு நினச்சிட்டு அவருக்கு பல்லாண்டு பாடியாச்சு. அடுத்தது பர்த்டே பேபிக்கு சாக்லேட் கொடுக்காம இருப்போமா? பர்த்டேக்கு நான் ஒரு ஆல்மண்ட் டார்க் சாக்லேட் வாங்கி வச்சுருந்தேன், அதுவுமே நம்ம கிருஷ்ணருக்கு ஊட்டியாச்சு. இங்கே நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன சாக்லேட்ஸ் இருக்கோ எல்லா சாக்லேட்ஸ்லையும் ஒரு வெரைட்டி வாங்கி கிருஷ்ணருக்கு ஜென்மாஷ்டமி இப்போ வைப்பாங்க. ஜூஸு, ஸ்நாக்ஸ்னு what not எல்லாமே உனக்கு தாண்டா கண்ணா அப்படிங்கிற மாதிரி நிறையா வந்து அவருக்கு பக்ஷணம் எல்லாமே வந்து வைப்பாங்க. நம்ம சைடு சீடை முறுக்கெலாம் வைக்கிற மாதிரி இங்கே நிறைய ஸ்நாக்ஸு, மில்க் ஸ்வீட்ஸு, பாசந்தி அது இதுன்னு நிறையா வந்து வைப்பாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும். கிருஷ்ணரை அவங்க வீட்லேயே ஒரு குழந்தை அவங்க எல்லாருமே பாவிச்சு பார்த்துக்கிறாங்க. அதான் நான் உங்களுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். ட்ரெஸ் எடுக்க வந்திருக்காங்க ஒவ்வொருத்தவங்களும் இந்த பூஜைக்கு 10 ட்ரெஸ்ஸு 15 ட்ரெஸ்ஸுன்னு வந்து எடுக்கிறாங்க.
வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
அப்படியே ஈவினிங் நம்ம ஜென்மாஷ்டமிக்கு வீட்டில் என்னென்ன பண்ணோன்னு பார்க்கலாமா? இந்த பர்டிகுலர் தொட்டில் வந்து எங்கள் அம்மா உடுப்பிலிருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தான் நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு நைட் அவரை தூங்க வைக்கிறதுக்காக டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஃப்ளார்ஸ் எல்லாமே வச்சு அந்த தொட்டிலுக்குள்ளே போடுறதுக்காக குட்டியாக ஒரு பெட்டு, சைடில் ரவுண்ட் பில்லோஸ் இது எல்லாமே நான் வாங்கியிருந்தேன். நான் வாட்ஸ்அப்லேயும் இன்ஸ்டாலேயும் ஸ்டோரி போட்டிருந்தப்போ நிறையா பேர் இந்த தொட்டில் எங்கே வாங்கினீங்கன்னு டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க. இது ஆக்சுவலி உடுப்பியில் வாங்கினதுங்க. ஒரு 3-4 இயர்ஸ் இருக்கும். எங்கள் அம்மா உடுப்பி போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள், நான் அமேசான் இல்லை வேறு ஏதாவது வெப்சைட்ஸில் லிங்க் பார்த்து உங்களுக்கு தரேன். ஈவினிங் நானுமே ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். நம்ம குட்டி கிருஷ்ணருக்கு புது ட்ரெஸ் மாற்றுறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். எனக்கு இது எப்படி ஃபீல் ஆகும்னா, எவ்ரி டைம் நான் எனக்கு ட்ரெஸ் மாற்றும் போது நிஜமாலேயே நம்ம ஒரு குழந்தை வந்து அப்படியே மடியில் உட்கார வச்சு அப்படியே பார்த்து பார்த்து ட்ரெஸ் மாற்றி விடுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகும். நம்ம லட்டுவை குட்டி லட்டு வந்து தூக்கி வச்சு இது பண்ணும்போது அண்ட் நிறைய ஃபேன்ஸு நம்ம வீட்டு குட்டி லட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு இல்லை ஸ்டோரி போட்டு என்ன பண்ணனாலும் சூப்பர் சூப்பர் ரொம்ப செம்ம அழகு அப்படின்ட்டு வந்துடுவாங்க. இவருக்கு வந்து நான் இந்த ஜென்மாஷ்டமிக்கு ஈவினிங் என்ன ட்ரெஸ் வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே தெரியும். லைட்டாக ஒரு ராமர் க்ரீன் கலர் மாதிரி டர்காய்ஸ் கலரில் ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் பட்டர்ஃப்ளை ஒர்க்லாம் பண்ணியிருந்துச்சு. அதெல்லாம் ஒரு போட்டதுக்கப்புறமா அவரோட ஃபுல் லுக் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நெட்டட் அந்த ட்ரெஸ்ஸு செம்ம ப்ரிட்டியாக இருந்துச்சு. ஆக்சுவலி நான் இவருக்கு இந்த ட்ரெஸ்லாம் போட்டு வரதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் வந்து செகண்ட் அட்டையர் ஆஃப் the டேன்னு ஸ்டேட்டஸ் வச்சுருந்தேன். அவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸு.
குழந்தைக்கு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டுட்டு நான் போய் பாதம்க்கு சைடில் ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் போட போயிருந்தேன். யூஸ்வலி எல்லா வருஷமும் நம்ம வீட்டில் இப்படி தான் வந்து பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி அம்மா பாதமெல்லாம் போட்டாங்க. பாதம் ஒயிட் டைல்ஸில் நல்லா எடுப்பாக தெரியாதுங்கிறனால கொஞ்சமாக டர்மரிக் பவுடர் மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ that பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த எல்லோ பாதம் சைடில் வந்து ரோஸ் பெட்டல்ஸ் போட்டது அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த பாதம் போடுறதுல என்ன ஐதீகம்னு கேட்டிங்கன்னா, அந்த குட்டி குட்டியான பாதமை நம்ம வெளியே இருந்து வரைஞ்சி எங்கே கிருஷ்ணரை வச்சுருக்கோம் பூஜை ரூம் வரைக்கும் நம்ம போட்டு வரோம். நிஜமாலே எனக்கு கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வரதா ஒரு ஐதீகம். நான் போட்டிருக்கும் போது இவரும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு, நானும் போடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போடலான்னு. இந்த மாதிரி பூஜை ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேஸ்லலாம் எல்லோரும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதே இன்னொரு தனி சந்தோஷம்தான். நம்ம மட்டும் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற எல்லோரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு வேலையை செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். எஸ்பெஷலி வந்து நம்ம வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த குட்டி கிருஷ்ணரை வந்து welcome பண்ணுறதுக்கு வீட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷமாக வந்து செலிப்ரேட் பண்ணுறதை பார்க்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எங்கள் அப்பா இங்கே இருந்தாருன்னா அவர் தான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஆள். அவர் வந்து இவர் ஏதாவது சொல்லிட்டே இருப்பார் கிருஷ்ணரை, இப்படி இருக்கார் அப்படி இருக்கார், இப்படி போடணும் அப்படி போடணும் அப்படின்லாம். இவர் வந்து அவர் Laddu Gopal அப்படிங்கிறனால லட்டு கண்ணா அப்படின்னு சொல்கிறனால எல்கே அப்படின்னு சொல்லுவார். எல்கே என்ன பண்ணுறாரு, எல்கேக்கு இந்த ட்ரெஸ் வாங்கிட்டீங்களா அப்படின்னு எங்கள் அப்பா கேட்டிருப்பாரு. பார்க்கலாம் நெக்ஸ்ட் இயர் வந்து எங்கள் அப்பாவை கிருஷ்ண ஜெயந்தி அப்போ வர சொல்லணும்னு நாங்களும் நினச்சிட்டு தான் இருக்கோம். எல்லா ட்ரெஸ்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா செம்ம அழகாக இருந்தா அப்படி. நான் பாருங்கள் திருஷ்டியே வந்து எடுத்துகிட்டு போய் 2 தடவை அவ்வளோ சொட்டக்கு 2 தடவை எடுக்கும் போதுமே அந்த ட்ரெஸ் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். நான் எகெயின் உங்களுக்கு நான் அதை வந்து காட்டுறேன்.
ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। यस्य त्वरदवक्राक्त्या पारिशक्त्या परशतं विघ्नं निघ्नन्ति सततं विश्वक्सेनं तमाश्रये। व्यासं वसिष्ठनप्तारं शक्ते पौत्रमकल्मषं पराशरात्मजं वन्दे शुकतातं तपोनिधिं। व्यासाय विष्णुरूपाय व्यासरूपाय विष्णवे नमो वै ब्रह्मनिधये वासिष्ठाय नमो नमः। अविकाराय शुद्धाय नित्याय परमात्मने सतैकरूपरूपाय विष्णवे सर्वजिष्णवे। यस्य स्मरणमात्रेण जन्म संसारबन्धनात् विमुच्यते नमस्तस्मै विष्णवे प्रभविष्णवे। ॐ नमो विष्णवे प्रभविष्णवे। श्रीवैशम्पायन उवाच। हरे हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे।
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Vishnu Sahasranamam படிச்சுட்டு 11 டைம்ஸ் ஹரே ராமா மந்த்ரா நான் வந்து சேட் பண்ணேன். எப்படி இருந்தார் எங்கள் கிருஷ்ணர், இந்த புது ட்ரெஸ் அவருக்கு எப்படி இருந்துச்சு, நீங்கள்லாம் பார்த்தீங்களே, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். மீன்வைல் எனக்கு ஆடி கிருத்திகைனால இவர் வெத்தலை தீபம் போட்டு அவர் வந்து திருப்புகழ் அதெல்லாமே ஒரு சைடு உட்காந்து படிச்சுட்டு இருந்தார். அதுவுமே நீங்கள் எல்லாருமே பார்த்துருந்துருப்பீங்க அதுக்கு முன்னாடி. ஒரு சைடு நான் வந்து கிருஷ்ணரை கும்பிட்டு இருந்தேன், இன்னொரு சைடு இவர் உட்காந்து முருகரை வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்தார்.
இன்னைக்கு ஈவினிங் செலிப்ரேஷனுக்கு புதுசாக கிருஷ்ணர் ஒரு ட்ரெஸ் போட்டார். அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருந்துருப்பீங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்காரு. ஃபுல்லாக வந்து பட்டர்ஃப்ளை ஸ்டோன்ஸ்லாம் வச்சு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காரு. மேட்சிங்காக பகடி அண்ட் கழுத்துக்கு வந்து பாசி, இயரிங், கைக்கு வந்து பிரேஸ்லெட் மாதிரி இது எல்லாமே வந்து போட்டிருக்கோம். ஸோ இதுக்கப்புறமா நான் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு விஷ்ணு சஹஸ்ரநாமம் படித்தேன். அதுக்கப்புறமா நிறைய கிருஷ்ணர் பாட்டெல்லாமே வந்து பாடிட்டு இப்போ நான் வந்து நாராயணியம் படிக்க போறேன். நாராயணியம்ல கண்ணன் பிறப்பும் கோகுலத்தில் மகிழ்ச்சியும் 39th தசகம் நாராயணியம்ல. இது ஒரு 10 ஸ்லோகம் இருக்கு. கிருஷ்ணர் எப்படி பிறந்தாரு அப்படிங்கறத பத்தி இந்த தசகம்ல வந்து இருக்கும். நான் படிக்கிறேன், நீங்க எல்லாருமே கேளுங்க. நாராயணியம் தசகம் 39. கோகுலத்தில் மகிழ்ச்சியும். யதுகுலத்தில் தோன்றிய தங்களை செல்லும் போது உயர்ந்த அலைகளுடன் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்தது. வசுதேவர் அருகே சென்றதும் மாய வித்தையை போல் வடிந்து கணுக்கால் அளவாக ஓடியது. ஆச்சரியம். கோகுலத்தில் எல்லாரும் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள். கதவுகள் திறந்திருந்தன. குழந்தை அழும் சத்தம் கேட்டு வீட்டிற்குள் வசுதேவர் சென்று யசோதையின் அருகில் உம்மை படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு வேகமாய் தன் இருப்பிடம் வந்து சேர்ந்தார். குழந்தையின் அருக்குரல் கேட்டு காவல்காரர்கள் எழுந்தனர். அரசனிடம் சென்று தகவல் கூறினார். அவிழ்ந்த தலையுடன் கம்சன் விரைந்தோடி வந்தான். தேவகியின் கைகளில் பெண் குழந்தை இருப்பதைக் கண்டு சந்தோஷமடையவில்லை. இது நாராயணன் மாயை என்று நினைத்த கம்சன் அந்த குழந்தையை தேவகியின் கரத்திலிருந்து வலுவாக இழுத்து கற்பாறையில் அடித்தான். யமனுடைய பாசக்கயிற்றிலிருந்து விடுபடும் தங்கள் பக்தர்கள் போல அக்குழந்தை கம்சனுடைய கையிலிருந்து விடுபட்டு வேறு உருவத்துடன் ஆயுதம் ஏந்திய 8 கரங்களுடனும் வானில் பறந்து விளங்கினாள். கொடிய கம்சனே, உன்னை கொல்ல பிறந்தவன் வேறெங்கேயோ இருக்கிறான், அதை நீயே அறிந்து கொள் என்று சொன்னான். தேவர்கள் துதிக்க பூலகில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் அடைந்தாள்.
மாயை கூறியவற்றை கம்சன் அசுரர்களுக்கு சொன்னான். அதை கேட்ட பிரலம்பன், பகன், பூதனை முதலிய அசுரர்கள் தங்களை வதம் செய்ய வேண்டும் என்பதால் அனைத்து ஆண் குழந்தைகளையும் கொன்று பயமுற்று திரிந்தார்கள். கருணை இல்லாதவர்களுக்கு செய்யக்கூடாது என்று எதுவும் இல்லை. முகுந்தா, தாங்கள் நந்தகோபன் வீட்டில் யசோதையின் பக்கத்தில் கால்களை அசைத்து கொண்டு அழுதீர்கள். கண் விழித்த யசோதையும் கோபியர்களும் செய்தியை நந்தகோபனிடம் கூறினார்கள். கோகுலம் முழுவதும் ஆனந்த கடலில் மூழ்கியது.
நிறுத்து.
காயாம்பூ போன்ற தங்கள் மேனியை கண்டு யசோதை மகிழ்ந்தாள். சந்தோஷத்துடன் தங்களுக்கு பாலூட்டினாள். தொட்டு பார்த்து ஆனந்தமடைந்தாள். இத்தகைய பேற்றை புண்ணியசாலிகளும் அடையவில்லை.
நாராயணியம்ல கிருஷ்ண ஜனனம் படித்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. கிருஷ்ணர் பிறந்துட்டார். அடுத்து என்ன பண்ணோம், குழந்தைக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும்ல, அந்த மாதிரி தான். ஃபர்ஸ்ட் வந்து நான் நெய்வேத்தியம் காமிச்சிட்டு வெண்ணெய் எடுத்து அவரோட வாயில் வந்து கொஞ்சமாக வந்து லைக் அப்பி விட்ட மாதிரி வச்சுருந்தேன். அதை நான் இப்போ ஜூமில் காட்டுவேன், நீங்கள் பாருங்களேன். க்யூட்டாக இருந்துச்சு. அப்படி குழந்தைங்களாம் சாப்பிடும்போது அது வாயிலலாம் அப்படியே இழிச்சிட்டு அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்தார் நம்ம குட்டி கண்ணன். ஸோ நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். இது முடிச்சதுக்கப்புறமா மற்ற நெய்வேத்தியம் எல்லாமே ஒவ்வொன்றா எடுத்து நான் யூஸ்வலாக ஒர்க் பண்ணுற மாதிரி ஊட்டுற மாதிரி அவருக்கு, லட்டு கோபாலுக்கு, பக்கத்தில் அந்த குட்டி கிருஷ்ணருக்கு, இன்னொரு கிருஷ்ணர் வந்திருந்தார் இல்லைங்களா நம்ம வீடு குருவாயூர்லேருந்து, அவருக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து வந்து கொடுத்துட்டு, கிருஷ்ணா எந்தா முறுக்கு சாப்பிடு, தட்டை சாப்பிடு, சீடை சாப்பிடுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே நம்ம கடையில் வாங்கலை, எல்லாமே வீட்டில் தான் பண்ணியிருந்தோம். நான் 2 ஸ்வீட் பண்ணேன், மாலாட் அண்ட் பால்கோவா. மற்றது எல்லாமே சீடை, தட்டை, முறுக்கு, மற்றது எல்லாமே அம்மா வீட்டிலே பண்ணியிருந்தாங்க. இது வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். என்னென்னா, இப்போ நம்ம கடையில் வாங்கி வச்சோன்னா, நானும் கடையிலாம் வாங்கி வச்சுட்டு இருந்த ஆள் தான். கடையில் வாங்கி வச்சோன்னா அதை அவங்க டேஸ்ட் பண்ணிப்பாங்க, சம்திங் இந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அதனால் வேண்டாம், நம்ம வந்து நம்மளாவே கிருஷ்ணருக்கு வந்து இனிமேல் பண்ணி வைக்கணும்னு செஞ்சு வச்சாச்சு. நெய்வேத்தியம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நாங்கள் கொஞ்ச நேரம் போய் டின்னர்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அவனுக்கும் டைம் கொடுத்தோம், மிச்சம் இருக்கிறதெல்லாம் அவன் சாப்பிட்ணுன்னு. அப்புறம் ஒரு 10:30 11 போல் டிவியில் வந்து ஜோஜோ உடுப்பி ஆரத்தி அப்படின்னு ஒன்று இருக்கும். நீங்கள் அதை ப்ளே பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். உடுப்பி கிருஷ்ணருக்கு நைட்டு தூங்க வைக்கிற ஆரத்தி. இதுதான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் இப்போ ஒரு 5 இயர்ஸ். இது வந்து நான் கிருத்திகாக்கா பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். அவங்க டெய்லியும் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் janmashtami அப்போ மட்டும் கிருஷ்ணர் எடுத்து கையில் வச்சுட்டு நல்லா கும்பிட்டு அவனை வந்து தொட்டிலில் வந்து போட்டாச்சு, தூங்குடா கண்ணான்னு. அந்த ஆரத்தி பாட்டு பாடிட்டே வந்து தீபாரதனை காமிச்சு தொட்டில் ஆட்டி கிருஷ்ணரை வந்து தூங்க வச்சோம். இதெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. அதெல்லாம் வேர்ட்ஸில் எப்படி சொல்கிறதுனே தெரில. நான் எல்லாமே நம்மளோட பாவம் தான். முன்னாடியே நம்ம சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு குட்டி தொட்டில் அதுக்குன்னே நாங்கள் வந்து வாங்கிட்டு அவனை வந்து தூங்க வைக்கிற மாதிரி, அவனுக்கு புது ட்ரெஸ் போடுறது, அவனோட தொட்டிலை வந்து அலங்கரிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம வீட்டில் இருக்கும். இன்னும் வருஷங்கள் போக போக நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் நம்ம நிறைய செலிப்ரேட் பண்ணணும், இவனை கொண்டாடுறதுக்கு இன்னும் நிறைய நிறைய புது புது வழிகள்லாம் கண்டுபிடிச்சி கொண்டாடணுங்கிறதான் என்னோட ஆசை.
நெக்ஸ்ட் டே மார்னிங் அப்படியே vlog-ஐ கன்டினியூ பண்ணலாம். நைட்டு தூங்க வச்ச கிருஷ்ணரை மார்னிங் எழுப்பிட்டு திரும்ப கொண்டு வந்து Laddu Gopal பக்கத்தில் உட்கார வச்சுட்டேன். அப்புறம் தூப தீபம்லாம் காட்டி ஒரு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கிருஷ்ணருக்கு வந்து ஆயிரம் ஆயிரம் நன்றிகள், என்னை இந்த வருஷம் நல்லபடியாக பூஜை பண்ண வச்சதுக்கு. இன்னும் நான் நிறைய நிறைய இவனை வந்து கொண்டாடிட்டே இருப்பேன் ரொம்ப வருஷத்துக்கு வந்து. ஸோ நைட்டே வந்து திருஷ்டி போட்டு வைக்கணும்னு நினச்சேன், மறந்தாச்சு. ஸோ மார்னிங் வந்து பூஜைலாம் முடிச்சுட்டு அழகாக ஒரு திருஷ்டி போட்டு வச்சு விட்டுருந்தேன். அது எப்படி இருக்குன்னு இப்போ காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இவ்வளோ தாங்க நம்ம வீட்டில் வந்து ஜென்மாஷ்டமி செலிப்ரேஷன். உங்கள் எல்லாருக்கும் எப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அண்ட் இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்கார் பாருங்கள் நம்ம Laddu Gopal. ஸோ பார்த்துட்டே இருக்கலாம் போல தான் இருக்குது எனக்கு. நெக்ஸ்ட் இன்னொரு vlogல பார்க்கலாம். Tata bye from Nandini. Radhe Krishna.